ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய வளையல்கள்லாம் வச்சு சூப்பரான ஐடியாஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்ட் டூ வீடியோ தான். பார்ட் ஒன் வீடியோ வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எண்டு கார்ட்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இது போல் சட்டை மாட்டுற ஹேங்கர் வந்து இருக்கும்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு அஞ்சு வளையல் வந்து எடுத்துக்கலாம். கண்ணாடி வளையலாக இருந்தாலும் சரி, மெட்டல் வளையலாக இருந்தாலும் சரி. நான் வந்து கண்ணாடி வளையல் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது கூட வந்து நூல் வந்து தேவைப்படும் கட்டுறதுக்கு. நான் வந்து இந்த மாதிரி நூல் வந்து எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக பூ கட்டுற நூல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நூலை ரெண்டாக மடக்கிட்டு நம்ம அந்த ஹேங்கரோட வச்சு கட்டிக்க போகிறோம். பாருங்க நான் எப்படி கட்டுறேன்ட்டு. இந்த மாதிரி நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டி கட்டிக்கோங்க. இதே போல் வரிசையாக வந்து அஞ்சு வளையலையும் வந்து நம்ம வச்சு கட்டிக்கணும். இது போல் ஒன்றுக்கு ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று அப்படியே ஒட்டி ஒட்டி கட்டிக்கோங்க. ரொம்ப கேப் விட்டுறாதீங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து கட்டிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் கட்டிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து இப்போ ஒவ்வொரு வளையலுக்கு இடையிலையும் வந்து நம்ம மறுபடியும் வந்து அந்த நூலை வச்சு கட்டிக்க போகிறோம். அதாவது வளையல் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கட்டிட்டேன். இப்போ வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த வளையல் நகராமல். இப்போ அடுத்ததாக இது போல் மெட்டல் வளையல் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து என்னோடய பாப்பாவோட வளையல் தான். இப்போ இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது போல் எஸ் ஷேப்பில் வந்து வளைச்சி வச்சுக்கோங்க. எப்படி வளைக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி வளைச்சிக்கோங்க. அதாவது ஒரு ஹூக் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து அதே மாதிரி இன்னொரு வளையல் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து ஒன் சைடு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஹேங்கரில் வந்து நான் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். இதே போல் வச்சு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி விடுங்க. சுற்றி விட்டு அதை அப்படியே வந்து ஹூக் மாதிரி வந்து வளைச்சி விட்டுறணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு அதை அப்படியே வந்து வளைச்சி விட்டுக்கிறேன் கொக்கி மாதிரி. இப்போ பாருங்கள், நான் வளைச்சி விட்டுட்டேன். பார்க்குறது வந்து உங்கள் கொக்கி மாதிரி இருக்கும். நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து அந்த ஹேங்கரில் வந்து நல்லா வளைச்சி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதே போல் ஒரு நாலு ஹூக் வந்து நான் இடையில இடையில அந்த கேப்பில் வந்து மாட்டி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் நாலு பக்கமும் ஹூக் வந்து மாட்டி விட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம மொதல் ஃபஸ்ட்டு வந்து எஸ் ஷேப்பில் வந்து செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதே போல் ஒரு அஞ்சு கொக்கி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வளையலில் வந்து இப்படி மாட்டி விட்டுக்கலாம். லேசாக வந்து மாட்டி அமுக்கி விட்டாவே போதும். இதே போல் அஞ்சு வளையலையும் வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஹேங்கர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம கிச்சனில் வந்து இது ஓரமாக வந்து மாட்டி விட்டுட்டோம்னா இதில் வந்து மேலே உள்ள ஹூக்கில் வந்து டீ கப்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. கீழே அந்த வளையலில் போட்டிருக்க ஹூக்கில் வந்து நம்ம கரண்டிலாம் வந்து மாட்டி தொங்க விட்டுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். இதே போல் உங்களுக்கு எத்தனை ஹூக் வேணாலும் நீங்கள் மாட்டி வந்து கப்லாம் வந்து மாட்டி விட்டுக்கலாம். அப்படி கரண்டி மாட்டுறது எங்களுக்கு வேணான்னு நீங்கள் நினச்சா கூட கப்பு மாட்டுறதுக்கு மட்டும் நீங்கள் மேலே அந்த ஹூக்கை வந்து வளையல வந்து வளைச்சி விட்டு எத்தனை ஹூக் வேணாலும் ரெடி பண்ணி அதில் வந்து நீங்கள் கப்லாம் வந்து தொங்க விட்டுக்கலாம். பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இது போல் ஒரு மெட்டல் வளையல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண ஒரு பீஸ் வளையல இது போல் உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டப்பாவில் வந்து மூடியில் வந்து இது போல் சுற்றி எடுத்துக்கோங்க. நெயில் பாலிஷ் டப்பா இருந்தால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கரெக்டாக வந்து அதாவது வளைவான ஷேப்பில் வந்து நான் அதில் வந்து சுற்றி நல்லா கரெக்டான ஷேப்பில் வந்து நான் எடுத்துக்கிறேன். பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து மேலே வந்து ஃபெவிகால் வந்து லேசாக அப்ளை பண்ணிவிட்டு இதில் என்கிட்ட உள்ள ஸ்டோன் வந்து ஒரே ஒரு ஸ்டோன் வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோனு அதை வச்சுட்டு இது இதில் வந்து கரெக்டாக வந்து அது ஒட்டி நிற்காதுங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நான் ஃபெவிக்விக் போட்டு அதை அப்படியே வந்து அந்த ரிங்கோடு வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ரிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ஸ்டோனுக்கு பதிலாக சின்ன சின்ன ஸ்டோன் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் கூட அதை கூட நீங்கள் அந்த வளையத்து மேலே வந்து ஃபெவிக்விக்கோ இல்லை ஃபெவி பாண்டு போட்டு நீங்கள் அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிட்டால் நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுனோ எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இது போல் இந்த சைஸில் வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து கட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம கிஃப்ட் பேப்பரோ இல்லை ஏ ஃபோர் ஷீட்டோ எது உங்ககிட்ட இருக்கோ அதை போட்டு நீங்கள் அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட இந்த வளையல் பார்ட் ஒன் வீடியோ வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குக்கா, இதே போல் நிறைய வீடியோஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறப்ப. எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுட்டேன். இப்போ ஒட்டினதுக்கப்புறம் இது போல் ஒரு நாலு வளையல் வந்து எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு கண்ணாடி வளையல் தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த அட்டையில் வந்து வச்சு நம்ம ஒட்ட போகிறோம். நான் எப்படி ஒட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கோங்க. இது ஒட்டுறதுக்கு வந்து ஃபெவிக்விக் இல்லைனா ஃபெவி பாண்ட் இல்லைனா குளூகன் இந்த மூணில் வந்து ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் நாலு பக்கமும் இந்த நாலு வளையல வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். உங்களுக்கு ஃபெவிக்விக் போடுறதுனால ரொம்பவே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கீழே வந்து விழவே விழாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த கேப்பில் கூட நீங்கள் வந்து ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கலாம். நான் அது வந்து ஒட்டலை, இதுவே வந்து எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நான் கீழே மட்டும்தான் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் நாலு பக்கமும் வந்து ஒட்டிட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் காஃபி தூள் பாக்கெட்லாம் வந்து மொத்தமாக வந்து இது போல் வந்து வாங்கி வச்சுருப்போம். அதை வந்து ஒவ்வொன்றா வந்து தனித்தனியாக எடுத்துகிட்டு இதை வந்து அந்த ஹோல்டரில் வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இது போல் ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்மக்கிட்ட உள்ள ஏதாவது ஒரு ஃபோட்டோ வந்து இது மேலே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். நம்ம இப்போ செய்ய போகிறது வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் தாங்க. இப்போ இந்த ஃபோட்டோவை சுற்றி வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து ஒன்று மேலே ஒன்றா ஒரு நாலு வளையல வந்து நம்ம வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் நாலு வளையல வந்து ஒட்டிட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் டெக்கரேஷனுக்காக என்கிட்ட உள்ள லேஸை வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். நான் வந்து என்கிட்ட உள்ள இது போல் லேஸ் தான் வந்து வச்சு ஒட்டியிருக்கேன். உங்ககிட்ட எந்த லேஸ் இருக்கோ அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ரெண்டு பக்கமும் வந்து நான் சைடில் வந்து கொஞ்சமாக வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு என்கிட்ட உள்ள ஒரு ஸ்டோன் வந்து வச்சுக்கிறேன். ரெண்டு பக்கமும் ரெண்டு ஸ்டோன் வந்து வச்சுக்கிறேன். இப்போ பார்க்க வந்து இன்னுமே அழகாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு பின்னாடி வந்து நம்ம ஸ்டாண்டு மாதிரி வந்து நிற்கிறதுக்கு வைக்கணும்ல, அதுக்கு வந்து ஒரு கார்ட்போர்டை வந்து இப்படி வந்து வளைச்சி விட்டுட்டு அதை நான் வந்து அப்படியே பின்னாடி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்க போகிறேன். நம்மளுக்கு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும் ஃபோட்டோ வந்து நிற்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு குட்டி ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணிட்டோம். அதுவும் நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடக்கூடிய வலையில் வச்சு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த குட்டி ஃபோட்டோ ஃப்ரேம் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இது போல் கொஞ்சம் கண்ணாடி வளையல் வந்து எடுத்துக்கோங்க. கண்ணாடி வளையலாக இருந்தாலும் சரி, மெட்டல் வளையலாக இருந்தாலும் சரி. என்கிட்ட அதிகமாக கண்ணாடி வளையல் தான் இருக்குது, அதனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதுக்கு அடியில் வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வளையல் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஃபெவிக்விக் போட்டு இன்னொரு வளையலை வந்து மேலே வச்சு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அதாவது ஒன்றுக்கு மேலே வந்து ஒவ்வொரு வளையல் வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து வைக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஒரு வளையல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து ஒரு வளையல் வைக்கிறேன், அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஒரு வளையல் வைக்கிறேன். இது போல் வந்து மாற்றி மாற்றி ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து வச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ ஹைட் வந்து தேவைப்படுதோ நீங்கள் அந்த அளவுக்கு கூட நீங்கள் ஹைட்டாக வந்து வச்சுக்கலாம். நீங்கள் ஃபெவிக்விக் போடும்போது நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படி ஃபெவிக்விக் இல்லைனா நீங்கள் க்ளூ கன்னு ஃபெவி பாண்டு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபெவிக்கால்லாம் வந்து போடாதீங்க, அது அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காது. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு உயரம் வச்சு ஒட்டியிருக்கேன். இப்போ கீழே வந்து இந்த கார்ட்போர்ட் சைட்லேயே வந்து சுற்றி வந்து ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ வந்து கலராமல் அந்த கார்ட்போர்டு வந்து அந்த வளையலோட நல்லா வந்து ஒட்டிக்கும். இப்போ அடுத்ததாக வந்து இந்த கார்ட்போர்டை வந்து அந்த வளையல் ஷேப்பில் வந்து நம்ம அப்படியே வந்து வரைஞ்சி விட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு கீழே வந்து அந்த கார்ட்போர்டு வந்து ஒட்டியிருக்கோம்ல, அது தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் கலர் டேப் போட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்க போகிறேன். இது மாதிரி ஃபுல்லாக வந்து கலர் டேப் போ கலர் டேப் போட்டு நீங்கள் அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட லேஸ் ஏதாவது இருந்தால் கூட அதை கூட நீங்கள் வந்து வச்சு ஒட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளோட விருப்பம் தான். நம்ம வந்து எப்படி வேணாலும் வந்து இதில் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கலர் டேப் போட்டு தான் அப்படியே ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஒட்டியாச்சு. இப்போ அடுத்து இந்த உள்ளார உள்ள கார்ட்போர்ட் தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் கில்டர் ஷீட்டில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி அதை ஃபெவிக்கால் போட்டு உள்ளே வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கில்டர் ஷீட் இல்லைனா நீங்கள் ஏ ஃபோர் ஷீட் கூட போட்டு ஒட்டிக்கலாம். அப்போ பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும்.
இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நம்மளுக்கு இந்த ஆர்கனைசரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் சின்ன ம எல்லோ கலர் கில்டர் ஷீட்டில் வந்து ஹார்ட் மாதிரி கட் பண்ணி அதை வந்து அந்த சென்டரில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தாங்க, நம்மளுக்கு விருப்பப்பட்டால் செஞ்சுக்கலாம், இல்லைனா நம்ம அப்படியே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா சின்ன சின்ன கிளிப்பு, அப்புறம் ஹேர் பின்னு, ரப்பர் பேண்ட் இது மாதிரி போட்டு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் உயரமாக வச்சு செஞ்சிங்கன்னா இதில் பேனா பென்சில் கூட நீங்கள் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம்தான். அடுத்து லாஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இது போல் ஒரு கேரி பேக் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து கண்ணாடி வளையல வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை அப்படியே வந்து மடக்கி விட்டுட்டு இதுக்கு மேலே உரலுக்கு இடிப்போம்ல கல், அந்த கல்லை வச்சு நல்லா வந்து இதை வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப வந்து ஃபைனாக வந்து நுணுக்கக்கூடாது, கொஞ்சமாக வந்து நுணுக்கி எடுத்துக்கோங்க. நாங்கள் நுணுக்கிட்டு காட்டுறோம் பாருங்கள், அந்த அளவில் வந்து நுணுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து இது போல் சின்னதாக வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஓரங்களில் வந்து ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த நம்ம உடச்சி வச்சுருந்த வளையல் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து ஒவ்வொரு பீஸாக வந்து நம்ம எடுத்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஃபெவிகால் போட்டாவே போதுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நின்றுக்கும், கீழே விழாது. இது போல் வரிசையாக வந்து நம்ம ஒன்றுக்கு ஒன்றுக்கு பக்கத்தில் வந்து ஒன்று வச்சு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அதாவது க வளையல் வந்து கலர் வந்து ஒன்று மாற்றி ஒன்று வந்து ஒட்டுங்க, அப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது போல் நான் ஃபுல்லாகவே வந்து ஃபெவிகால் போட்டு எல்லாத்தையும் வரிசையாக வந்து ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம எதுக்காக இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம சூடாக வந்து டீ காஃபிலாம் வைக்கும்போது இதுக்கு மேலே வந்து நம்ம வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.